பேரலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் எழுத்தாளர் கவிஞர் rajagambeeran அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
மருத்துவர் ராமதாஸ் அவர்களுடைய இரண்டாவது திருமணம் அப்படிங்கிற செய்தி இன்னைக்கு சமூக ஊடகங்களில் விவாத பொருளாக மாறி இருக்கிறது. பொதுவாக அரசியல் தலைவர்கள், சினிமா பிரபலங்கள் இவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்தான உரையாடல் அப்படிங்கிற விஷயம் அப்படிங்கிறதால பேரலையில் இது குறித்து இதுவரைக்கும் உரையாடியதே இல்லை. ஆனால் இதுக்கு பின்னாடி சில பொலிட்டிக்கல் காரணங்களும் சந்தேகங்களும் முன்வைக்கப்பட்டு கொண்டே இருந்தது. ராமதாஸ் அவர்களுக்கு கிட்டத்தட்ட 50 ஆண்டுகாலமாக இன்னொரு குடும்பம் இருப்பதாக இன்று வந்திருக்கக்கூடிய செய்திகள் உறுதிப்படுத்துது. இது இவ்வளவு நாள் வெளியில தெரியாம இருந்தது. திடீரென்று தினமலர் இந்த செய்தியை வெளியிடுறாங்க. புகைப்படத்தோடு அவங்களுக்கு ஒரு 50வது திருமண நாளை கொண்டாடிய புகைப்படம் என்று ஒன்றை வெளியிடுகிறார்கள். பாமகவில் இருந்தே மிக முக்கியமான நபர் ஒருவர் இந்த புகைப்படத்தை கொடுத்து இதை ஒரு செய்தியாக தினமலர் வெளியிட்டிருக்கு அப்படிங்கிற தகவல்கள் ஊடகவியலாளர்கள் மத்தியில், பத்திரிகையாளர்கள் மத்தியில் இருக்கு. உண்மையிலேயே இதனுடைய பிரதான பிரச்சனை என்ன, இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் காரணங்கள்னு எதை பேசுவது?
ராமதாஸினுடைய வார்த்தைகளிலேயே இதற்கு பதில் சொல்லணும்னா, ஒட்டு கேட்கும் கருவியை யார் வைத்தார்களோ அவர்கள் தரப்பிலே இருந்துதான் இந்த ஒளிப்படம் வந்து வெளிப்பட்டிருக்கிறது. இப்ப இரண்டு அணியாக அவர்கள் மாறிவிட்டார்கள். தொடர்ச்சியாக ரொம்ப ஓப்பனாகவே வந்து ராமதாஸ் அவர்கள் வந்து அன்புமணி வந்து ஆளுமை திறமையற்றவர், தலைமை பண்பு இல்லாதவர், அரசியலிலே வந்து ரொம்பவும் வந்து தகுதியற்றவர், தற்குறித்தனமாக நடந்து கொள்கிறார், மரியாதை தெரியவில்லை, மைக்கை தூக்கி வீசுகிறார் என்றெல்லாம் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் செய்தியாளர்கள் சந்திப்பு என்கிற பெயரிலே தொடர்ச்சியாக அவர் வந்து அவரை பற்றிய கருத்துக்களை சொல்லிக்கிட்டே வர்றார். அப்போ இந்த கட்சியை வந்து நான் எப்படி வளர்த்தேன், எப்படி வந்து கொண்டு போனேன், அதை எப்படி சிதைத்தார்கள் என்று இந்த கட்சி வந்து ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, 4 செல்போன் வச்சுருக்கிறவங்களுக்கான வணிகம் செய்வதற்கான வாய்ப்பாக இதை மாற்றி கொண்டு விட்டார்கள். ரியல் எஸ்டேட் புரோக்கர்கிட்ட அந்த கட்சி மாட்டிக்கிருச்சு, ஏன் நான் வந்து சமூக நீதி கட்சியாக உருவாக்கினேன் என்றெல்லாம் அவர் சொன்ன போதெல்லாம் வெளிப்படையான குற்றச்சாட்டுகளுக்கு அன்புமணி வந்து பதில் சொல்லலை. அதுக்கு மாறாக அவர் என்ன செஞ்சார்னா, ஒரு மேடை நாடகத்தை கூட நடத்தினார். எப்படின்னா, தந்தையர் தினத்தை அன்னைக்கு நான் அவரிடத்திலே பகிரங்கமாக நேரில் மன்னிப்பு கேட்கல, ஆனால் மேடையில் வந்து நான் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கிறேன், தந்தையிடத்திலே மகன் தோற்பது தவறில்லை அப்படின்னா பஞ்சு டைலாக்கெல்லாம் பயங்கரமாக பேசினார். ஆனால் அவர்கள் இரண்டு பேருக்கு இடையே நடந்த பனிப்போர் வந்து வெளிப்படையான யுத்தம், பனிப்போர்னு சொல்ல முடியாது இனிமே, அதை வெளிப்படையான யுத்தம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இவர் வந்து
ஆனாலும் மாநாட்டு மேடையில் பக்கத்தில் அப்பாவுக்கென்று ஒரு காலி சேர் இருப்பது போல தோற்றம்.
ஆமாங்க, வாழுகிற காலத்திலேயே ஒரு மனிதனை நினைவு சின்னமாக மாற்றுவதுங்கிறது ரொம்ப ஒரு வேடிக்கையான ஒன்று. அவர் இல்லாத காலத்தில் அவர் தான் இப்போ சில பேர் கட்சியிலேருந்து பிரிந்து வந்து திமுகவில் கூட அண்ணா அவர்கள் பிரிந்து வந்து எனக்கு தலைவர் எப்போதுமே வந்து பெரியார் தான் சொன்னார், அது வேற.
ஆள் இருக்கிறாரு, ஒரே கட்சியில தான் இருக்கிறாங்க, வேறு வேறு கட்சியா மாறல, தனி கட்சி பிரிக்கப்படலை, ஒரே கட்சியில தான் இருக்கிறாங்க. அப்பையும் வந்து அவரை வந்து இந்த காலி இடம் அவருக்காகத்தான் இருக்கிறதுனா எனக்கு வந்து வேற ஞாபகம் வந்துருச்சு. ஹனுமான் படம் பார்க்க வருவார்னு ஒரு சீட்டு ஒதுக்குனாங்க வருங்க, அப்புறம் எவனுமே வரல. ஹனுமான் வரும்போது நம்ம சரிக்கு சமமா போய் உட்காரக்கூடாதுன்ட்டு ஆள் உட்காராம தேட்டரு காலியாக கிடந்துச்சுல, அது மாதிரி ஆகிப்போச்சு நிலைமை. இப்போ இந்த விஷயத்தில் என்னன்னா, அவருக்கு இரண்டாவதாக ஒரு துணைவி இருக்கிறாங்க, மனைவி அல்லாத ஒரு துணைவி இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை ராமதாஸோடு யாரெல்லாம் முரண்பட்டு வெளியிலே வந்தார்களோ அவர்கள் தான் இதை பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்களின் குரலாக அது இருந்தது. அந்த ராமமூர்த்தி போன்றவர்கள் எல்லாம் வந்து பேசிக்கொண்டே இருந்தார்கள். அப்பொழுதெல்லாம் என்ன செஞ்சாங்கன்னா, ஐயா மேலே இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக வேண்டுமென்றே அவரை வந்து கொச்சைப்படுத்துகிற விதமாக அப்படிலாம் அவங்க சொன்னாங்க. இப்போ நமக்கு நான் என்ன நினைக்கிறேன்னா, இதில் அவர் காதலுக்கு எதிரின்னு இவ்வளோ நாளாக ஒரு பில்டப்பை உருவாக்கி வச்சிருந்தாங்க. பிற சமூகங்களை சேர்ந்த பெண்கள் அவங்களோட காதலிக்கவே கூடாது அப்படிங்கிறதான் நமக்குடைய அந்த அக்கினி சட்டியிலிருந்து உருவான அந்த வீரத்தின அந்த சத்திரியத்தினுடைய வீரம் வந்து அதை தான் நமக்கு சொல்லுதுன்னு சொன்னார். ஆனால் நிஜத்தில் ஐயா வந்து அப்படி வழிகாட்டலை நமக்கு. ஒரு மனிதனுடைய, அதாவது காந்தி இடத்துல போய் கேட்குறாங்க, நீங்கள் வந்து சுதந்திரம் விடுதலை பெற்ற போது காந்தி இடத்துல ஒரு பத்திரிகையாளர் கேட்குறாரு, சுதந்திர இந்தியாவுக்கு நீங்கள் சொல்லுகிற செய்தி என்ன அப்படின்னா, my life is மெசேஜ்னார். என் வாழ்க்கை தான்டா செய்திங்கிறார் அவர். அப்போ நீங்கள் எவ்வளவு பிரசங்கம் பண்ணாலும் உங்கள் லைஃப் ஸ்டைல் என்னவா இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அப்ப ஐயா மருத்துவர் வந்து ஒரு காதல் மன்னனாக வாழ்ந்திருக்கிறார், காதலுக்கு ஆதரவாக வாழ்ந்திருக்கிறார். நீங்கள் வந்து இப்பதான் ஐடி நிறுவனங்கள் இந்த மாதிரி நவீன வாழ்க்கையெல்லாம் வந்து வந்ததுக்கு பின்னாடி லிவிங் டுகெதர் எல்லாம் வந்து இப்பதான் வந்து பல பேர் வந்து ரொம்ப முற்போக்கான சிந்தனை, தாலி கட்டிக்கிட்டு தான் நம்ம வந்து வாழணுங்கிறது கிடையாது, அதெல்லாம் வந்து பிற்போக்குத்தனமான கருத்து, வந்து சாதி மறுப்பு திருமணங்கள், தாலி மறுப்பு திருமணங்கள்லாம் நடக்கிற முற்போக்காளர்கள்லாம் இப்போத்தான் அது. ஆனால் ஐயா வந்து 50 வருடங்களுக்கு முன்பு, அரை நூற்றாண்டுக்கு முன்பே அவர் ஒரு சாதி மறுப்பு திருமணத்தை செஞ்சிருக்கிறாரு, லிவிங் டுகெதரில் வாழ்ந்திருக்கிறாரு, ஒரு மகிழ்ச்சியாக இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதற்கு அவர் உதாரணமாக தான் இருந்திருக்கிறாரு.
அப்ப நாடக காதல் பண்ணியிருக்கிறாருன்னு சமூக ஊடகங்கள்ல விவாதிக்கிறாங்கல்ல.
அவர் காதல் தாங்க உண்மையான காதல். அவர் மாதிரி உண்மையா காதலிங்கன்னு தான் அவர் சொல்றாரே தவிர நாடக காதல்னு யார் சொன்னது? நாடக காதல் வந்து நாடக அரசியல் நடத்தக்கூடிய anbumani தான் சொல்றாரு. இவர் ஒரிஜினலா லவ் பண்ணியிருக்கிறாரு. அதனால அவருடைய காதலை இந்த உலகம் தெரிந்து கொள்வதற்கு ஒரு 50 வருஷம் காலதாமதம் ஆயிருக்கே தவிர அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்த இது இல்லை. நான் வந்து என்ன சொல்றேன்னா, இந்த காதலிச்சிடாதீங்க, ஃபேஸ்புக்கில் யாரையும் லவ் பண்ணிடாதீங்க, கூலிங் கிளாஸ் போட்டு உன்னை கூட்டிட்டு போயிடுவாங்க, இதெல்லாம் ஏன் சொல்லியிருக்கிறாங்கன்னா, இதையெல்லாம் ஐயா வந்து கடந்த காலங்களில் செஞ்சிருக்கிறாருன்னு ஐயாவுடைய தொண்டர்களே சொல்றேன் நமக்கு. இப்ப யார் சொல்றேன்? anbumani ஆதரவாளர்கள் சொல்றேன் நமக்கு. அப்ப அன்புமணியினுடைய ஆதரவாளர்கள் தான் இந்த காதல் வாழ்க்கையை வந்து வெளியே கொண்டு வந்திருக்கிறாங்க.
புரியுது. இப்ப கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் ஒரு லைஃப் அவங்களோட சேர்ந்து வாழ்ந்திருக்கிறாரு. ஊடகங்கள்ல ஒரு செய்தி கூட, மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்ல ஒரு செய்தி கூட வெளிப்படையா இப்படி ஒன்று நடக்குது, இதால அவர்களுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறது பேசுபொருளாக மாறவே இல்லை. மாறா இந்த பக்கம் திமுக திராவிட இயக்க பின்னணியில் இருக்கக்கூடிய நபர்களுடைய குடும்பங்கள் அப்படின்னு பேசுபொருள் ஆன உடனேயே பெண்களை இவர்கள் பார்க்கும் லட்சணம் இதுதான், திமுக kalaignar கருணாநிதி அவருக்கு 2 பொண்டாட்டி இருக்கு இப்படின்னு கொச்சையான வார்த்தைகளில் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை அந்தரங்கங்களை கடுமையாக விமர்சிச்சாங்க. ஆனால் ராமதாஸ் ஐயாவும் அதே பின்னணியிலிருந்து வரக்கூடியவர் தான், அதே முற்போக்கு அரசியல் பேசியவர் தான். ஆனால் அவருடைய விஷயம் மட்டும் ரொம்ப சைலண்டாக இருந்திருக்கே, எப்படி புரிஞ்சுக்கிறது?
இருவர்னு ஒரு திரைப்படமே எடுத்தார் மணிரத்னம். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே அந்த இருவர் திராவிட இயக்கம் வந்து எப்படி வந்து தமிழ்நாட்டிலே எழுச்சி பெற்றது என்பதற்கான கதையை சொல்வதற்கு அவர் மொழி போராட்டத்தை குறித்து படம் எடுக்கிறார். சமூக நீதி போராட்டங்கள் குறித்து அவர் வந்து படத்தை வந்து அது முதன்மையான காட்சிகள் எதுவுமே அவர் வைக்கலை. அதில் வச்ச காட்சிகள் பூராமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எத்தனை பொண்டாட்டி, எத்தனை பேரை அவங்க காதலிச்சாங்க, ஏன் அவங்களுக்கு வந்து பலதார மனங்கள் இருந்துச்சு அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு டீட்டெயில் படமாக முழுக்க முழுக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோகிராஃப் படத்தில் எப்படி வந்து வேறு வேறு காதல் கதைகளை சொன்னார்களோ அதே மாதிரியான முயற்சியை தான் இருவரில் எடுத்தாங்க. இப்போ நீங்கள் ராமதாஸுக்கு வந்து இப்படி ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்று சொன்னதுனால ஆட்டோகிராஃப் எடுத்த சேரனுக்கு நான் இதன் வழியாக ஒரு கோரிக்கை வைக்கிறேன், நீங்கள் இந்த வாழ்க்கையை பதிவு செய்வீர்களா நேர்மையாக அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. அப்போ ஒரு தலைவனுடைய அந்தரங்கத்தை வந்து துருவி துருவி விசாரிப்பது, அடுத்தவனுடைய பெட்ரூமை வந்து எட்டி பார்க்கிறது, தன்னுடைய அந்தரங்கத்தினுடைய மேன்மையும் மென்மையும் எவனுக்கு தெரியவில்லையோ அவன்தான் அடுத்தவர்களினுடைய அந்தரங்கத்தை எட்டி பார்க்கிறான்னு சொல்றதெல்லாம் யாருக்கு பொருந்தும்னு ஒரு கேள்வி இருக்கிறது. யாரை இவர்கள் புனிதர்களாக காட்டுகிறார்கள், யாரை வந்து கொச்சைப்படுத்துகிறார்கள், யாருடைய தனிமனித வாழ்க்கையை வந்து பொது சபைகளிலே வந்து அவமானகரமாக விவாதிக்கிறார்கள்ங்கிறப்ப இதில் அதிகமாக அடிபட்டது வந்து உங்களுக்கு திராவிட இயக்கம் தான். ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் வந்து அவர் செய்த திருமணங்களிலேயே VN Janaki என்பவர் ஏற்கனவே திருமணமான பெண். திருமணமான ஜானகிக்கு அவர் காதல் கடிதம் கொடுத்ததை அவருடைய கணவர் பார்த்து அவங்களுக்குள்ள அடிதடி ஆகி போச்சு. அப்ப அந்த அம்மா உடனே பேக்க தூக்கிட்டு கிளம்பி வந்துருச்சு அவர்கிட்ட. இதை குறித்து எங்காவது வந்து பொதுவெளியிலே வந்து யாராவது பேசுவார்கள்னா பேசக்கூடாது என்பதுதான் நம்முடைய கருத்து. ஆனால் அவர்களுக்கு வந்து ஒரு புனித பிம்பத்தை கட்டமைத்து விட்டு kalaignar என்று வருகிற போது அவர்களுடைய ஆண் மனதில் என்னன்னா, ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலே இருந்து ஒரு தலைவன் உயர்ந்து வருவது என்பதை உளவியலாக ஒத்துக்கொள்ள முடியாதவர்கள். அவரை வந்து நேரடியாக வந்து திரைப்பட வாழ்க்கையில கூட அவருடைய ஊர்ல இருந்து கவிஞர் காமு ஷெரீப் வந்து சேலம் மாடர்ன் தேட்டர்ஸுக்கு அழைத்து சென்று அந்த மாடர்ன் தேட்டர்ஸினுடைய சுந்தரத்திட்ட சொல்றாரு, இவர் மிகச்சிறந்த சிந்தனையாளர், எழுத்தாளர், இவரை பயன்படுத்தி கொள்ள வேண்டும்னா அவர் தான் வந்து திரைப்படங்களுக்கு பயன்படுத்துவதற்கு சேலம் மாடர்ன் தேட்டர்ஸில் தான் ஒர்க் பண்றாரு. மிகப்பெரிய வெற்றி படங்களுக்கு கதை வசனகர்த்தாவாக அவர் இருக்கிறாரு. அதில் சம்பாரிச்சுட்டு தான் அவர் சென்னைக்கே அவர் செட்டில் ஆகுறாரு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் என்ன சொல்றான்னா, எல்லா ஊர்கள்லையும் எல்லா மேடைகள்லையும் வந்து அதிமுக மேடைகளில் அது யார் இதை உற்பத்தி பண்ணாங்கிறது ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த டைலாக்கை யார் கிரியேட் பண்ணான்னு ஒன்று இருக்குது. யார் கிரியேட் பண்ணால் துக்குளக் பத்திரிகையிலேருந்து கிரியேட் பண்ணுறாங்க.
என்னண்டு
அந்த அவர் திருட்டு ரயில் ஏறி ஓடி வந்தாருன்னா சொல்லுவாங்கல்ல, இதெல்லாம் பார்ப்பனர்களால் உருவாக்கப்பட்டது. அவர்கள் கைகளில் ஊடகம் இருந்த காலகட்டங்களில் உற்பத்தி செய்யப்பட்ட பொய்கள்.
அது ஒரு பகையினுடைய வெளிப்பாடு.
நீங்க சக்காரியா கமிஷன்ல விஞ்ஞான முறையிலே ஊழல் செய்தவர் கருணாநிதினு ஒரு டைலாக் ஃபேமஸா பேசுவாங்கல்ல ஏடிஎம்கே மேடைகள்ல.
ஆமா,
அப்படி சக்காரியா எழுதவே இல்லை. அதற்கான ஆதாரத்தை யாராவது காட்டினால் அவர்களுக்கு 1 கோடி ரூபாய் பரிசு வழங்கப்படும். இப்ப கூட நான் சவால் விடுறேன், திமுக சார்பிலேயே பரிசு வழங்கப்படும். அப்படி ஒன்று எழுதப்படவே இல்லை. இவனா என்ன பண்றான்னா அப்படி எழுதப்பட்டதாக மேடைகள்ல வந்து நம்ப வைக்கப்பட்டிருக்கு. அது எழுதுனது யாரு அப்படின்னா துக்ளக் பத்திரிகையில தான் எழுதுனாங்க. அவர்களால் உருவாக்கப்பட்டது, பார்ப்பனர்களால் உருவாக்கப்பட்ட கட்டுக்கதைகள் தான் இதெல்லாம் பரவலாகி எல்லாராலையும் நம்பப்படுகிறது. இப்ப எல்லாருமே என்ன சொல்றாங்க, திருட்டு ரயில் ஏறி வந்தாரு, விஞ்ஞான முறையில் ஊழல் செய்தார். உண்மையிலேயே ஊழலுக்காக தண்டிக்கப்பட்ட குற்றவாளியா இருக்கிறவங்களையெல்லாம் பேசுவதே கிடையாது. அதை குறித்து எந்த உரையாடலுமே கிடையாது. இப்ப சுசீலா அவர்களை பொறுத்தவரையில அவருக்கு ஒரு ரகசிய துணைவியாக இருந்தார்கள் என்பதல்ல, அவர்கள் அரசியலிலே ஆதிக்கம் செலுத்தினார்கள். எப்படி வந்து ஜெயலலிதாவிற்கு வந்து சசிகலா ஒரு நிழல் அரசாங்கத்தை நடத்தினார்களோ அதுபோல அவங்க அரசியலில் யார் பதவிக்கு வர வேண்டும் யார் வரக்கூடாதுங்கிறத பாமகவுக்குள்ள டிக் போடுற இடத்துல ஓகே பண்ற இடத்துல யார் பதவியில் இருக்க வேண்டும் இருக்கக்கூடாது என்பதை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக சுசீலா திகழ்ந்தார் என்பதுதான் இருக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு.
பாமகவுக்குள்ள
அதுதான் நீங்க எப்பொழுதுமே நீங்க என்னன்னா ஒரு ஓரமா ஒதுங்கி வாழ்கிறவர்களுக்கு வந்து பிரச்சனை வராது, எங்கேயுமே வராது. இங்கே சிக்கல் என்னன்னா ஆதிக்கம் செலுத்தினால்தான் இப்போ யாருடைய கை ஓங்க வேண்டும் என்பதில் ஒரு உள்ளுக்குள்ள ஒரு பெரிய போர் நடந்து வேறு வழி இல்லாமல் அது இப்போ வெட்ட வெளிக்கு வந்திருக்கிறது.
யார் அன்புமணி ராமதாஸு கிட்ட பதவி இருப்பதை சுசீலா அவர்கள் அவர்களுடைய தரப்பு விரும்பலன்னு.
இல்லை, தொடக்க காலத்தில் இருந்து யாருக்கு பதவி வழங்கப்பட வேண்டும், யாரெல்லாம் வந்து இருக்கணும் இருக்கக்கூடாது என்பதை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல அவர்கள் இருந்தார்கள் என்று பட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க சொல்றாங்க.
ஓகே,
அது வந்து இன்றைக்கு வந்து அதிகார மையம், 2 அதிகார மையம் இருக்க முடியாதுல்ல.
இல்லை, இதால் அன்புமணி ராமதாஸ் அடைய போவது என்ன? அவங்க அப்பாவை வந்து சமூக ஊடகங்களில் இப்போ ஒரு விவாத பொருளாக மாற்றுறாங்க. அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை மிகப்பெரிய அளவிற்கு பேசுபொருளாக மாற்றி அவரை இப்போ கடுமையாக விமர்சனத்துக்கும் ஒரு பக்கம் உள்ளாகிறாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து அது அவருடைய பர்சனல் லைஃபுங்க, அதை குறித்து கமெண்ட் பண்ணாதீங்க அப்படின்னு பேசுகிறாங்க. ஆனாலும் புனிதமாக ஒரு பிம்பமாக பாட்டாளி மக்கள் மத்தியில் கட்டமைக்கப்பட்டிருந்த ஒருவர் ராமதாஸ். அவர் குறித்து அரசியல் ரீதியாக விமர்சனங்கள் இதெல்லாம் இருந்தது. இப்போ திடீரென்று புதுசாக அவருக்கு வேறு ஒரு பிரச்சனையை, குடும்ப பிரச்சனையவே கொண்டு வந்து அன்புமணி ராமதாஸ் வைப்பதன் மூலமாக என்ன நிறுவ விரும்புகிறார்?
அவருடைய இமேஜை டேமேஜ் பண்ணுறதான். ஏன்னா அன்புமணியினுடைய இமேஜை வந்து ஒரு தினசரி வந்து அவர் ஒன்றுமே இல்லை, அவர் துரோகம் செய்யக்கூடியவர், அவர் வந்து நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடியவர், கட்சிக்கு வந்து உண்மையாக இல்லை என்பது மாதிரியான தொடர்ச்சியாக இவருடைய இமேஜ் அவர் காலி பண்ணுற போது உன்னோட இமேஜை நான் காலி பண்ணுறேன் பாரு என்பதற்கான ஒரு எதிர்யுத்தம் தான். நீங்கள் மறைமுகமாக ஒன்று அன்புமணி சொன்னார், அது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை.
Ramadoss அவர்களுடைய உடல்நிலை பற்றி, அவருக்கு சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, அவருக்கு வந்து பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருக்கு, அவர் வந்து அப்படிங்கிற ஒரு மருத்துவ, நீங்கள் யோசிச்சு பாருங்கள். சாதாரணமாக நம்ம ஒரு ஸ்கின் டாக்டரை பார்க்குறோம், நமக்கு தோலில் ஒரு சிறிய அரிப்பு இருக்குது அப்படின்னா ஸ்கின் டாக்டரை பார்க்குறோம் அப்படின்னா அவர் வந்து அதை வந்து ரகசியமாக தான் வச்சுருப்பார். சிறிய வியாதிகளில் இருந்து ஒருத்தருடைய தனிப்பட்ட விஷயங்களை மருத்துவர்கள் வந்து பொது வெளியில் சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் இருக்கார், அவர் ஏதாவது திருமண விழாவுக்கெல்லாம் போக மாட்டார் அதிகமாக. நான் ஏன்னு கேட்டேன், கல்யாண பத்திரிக்கை கொடுப்பாங்க நான் போக மாட்டேன். ஏன்னா அவனுக்கு வந்து மாப்பிள்ளை சின்ன வயசுக்காரனாக இருப்பான், சுகர் இருக்கும், என்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துருப்பான், என்னை பார்த்தா பதட்டம் ஆயிடுவான்னாரு. அவனுக்கு இருக்க பிரச்சனை பூரா எனக்கு தெரியும். நான் போய் பொது வெளியில் நிற்கும் போது அவன் பதட்டமாவான். அப்போ அந்தரங்கங்களை பாதுகாப்பது என்பது மருத்துவர்களுடைய தொழில். ஆனால் anbumani என்ன செஞ்சாரு? இவருடைய உடல்நிலை குறித்து பொதுவெளியில பேசினாரு.
அப்பாவுடைய உடல்நிலை.
ஆமா, ராமதாசினுடைய உடல்நிலை குறித்து பொதுவெளியில் அவர் பேசக்கூடாதுல்ல. அவருக்கு 80 86 வயசானவருக்கு வந்து சுகர் பிரஷர் இருக்கு, ஹார்ட் ஓப்பன் சர்ஜரி பண்ணியிருக்கோம்னு சொல்ல வேண்டிய அவசியம் இவருக்கு என்ன இருக்கு? அது எதனால சொல்றாரு? நீ அவரை நம்பி போகாத, நீ அணி கட்டாத, அவர் வயோதிகத்தில் இருக்கிறாரு. அவர் சொன்னார் பத்தியலா, அவருக்கு வந்து நினைவு தடுமாற்றம் வந்து விட்டது என்று சொல்வதற்கு பதிலாக அவர் குழந்தையா மாறிட்டார். புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருக்கிறாருன்னு சொல்லினா சிக்கலாயிரும் இல்லையா? வந்து வைரமுத்து பேசின அது மாதிரி ஆயிரும் இல்லையா? புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருக்கிறாருன்னு சொன்னால் அது மாதிரி சொல்றதுக்கு பதிலாக அவர் குழந்தையாக மாறிவிட்டார் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருக்கு போதுமான அளவுக்கு இல்லைப்பா, மெச்சூரிட்டி இல்லைப்பா, அவர் இதே உளறிக்கிட்டு இருக்காருப்பா, நினைவு தப்பிருச்சுப்பா அவருக்கு என்று அவர் அட்டாக் பண்ணிட்டு தான் இருக்காரு. நேரடியாக சொல்லாமல் மறைமுகமாக அவர் மேலே அக்கறை இருப்பது மாதிரியே செஞ்சு அவர் புகைப்படத்தையும் சேர்த்து வெளியிட்டு அவருடைய இமேஜை அவர் காலி பண்ணியிருக்காரு. அதாவது சராசரி மனிதர்கள் வந்து மிடில் கிளாஸாக இருக்கிறவங்க வந்து தங்கள் குடும்பத்துக்கு வந்து ஒருத்தர் உண்மையாக இல்லாதவரை வந்து ஒரு சரியான ஆளாக இருக்க மாட்டார் என்று நம்புகிறாங்கல்ல, அந்த பொது புத்தி மேலே கல்லறிகிற வேலை தான் இது அப்படிங்கிறதான் முக்கியமானது விஷயம். ஏன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக அணியோடு தான் செல்ல வேண்டும் என்று ராமதாசும் பாஜக அணியோடு செல்ல வேண்டும் என்றதில் ரெண்டு கட்சியிலையுமே தேர்தல் நிதியை வாங்கிட்டாங்க. ரெண்டு கட்சியிலிருந்தும் ஒரு கட்சிக்கு தேர்தல் நிதிங்கிறது கூட்டணி எந்த கட்சியோடு கூட்டணி போகிறார்களோ அவர்களிடத்தில் தேர்தல் நிதி பெறுவது என்பது இயல்பானது. ஆனால் எந்த கட்சியோடு பயணிக்கவில்லையோ, யாரோட தேர்தல் அரசியலோட நீங்கள் வந்து உறவாடவில்லையோ, இப்போ உடன் பயணிக்கவில்லையோ, அவங்ககிட்ட இருந்து பணம் வாங்கிட்டாங்கல்ல. அப்போ ரெண்டு சைடு பெட்டி வாங்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருந்ததை வந்து அவர்கள் போன தேர்தலில் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால் இரண்டு அணியாக இருப்பதில் அவர்களுக்கு இரண்டு பக்கம் லாபம் தான், யாருக்கும் நட்டம் இல்லை. நட்டம் வந்து யாருன்னா அவர்கள் சமூக நீதி போராளிகள் என்று நம்பி அவர்களை பின்தொடர்கிற அந்த மக்களுக்கு தான் நட்டமே தவிர இரண்டு பேருக்குமே கம்பெனி செழிப்பமாக இருக்கிறது.
ரைட். ஒரு நீண்ட உரையாடல், பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.